என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய துணையிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள், உனக்கு மட்டுமே சொந்தமான விஷயம். இதை என் பிள்ளை நீ தனிமையில் கேள். ஏனென்றால் இது உன்னுடைய துணையிடம் இருந்து வந்திருக்கின்ற செய்தியாகும். என் பிள்ளையே, துணை என்பது எத்தனைதான் நம்மோடு அன்போடும் வெளிப்படையாகவும் இருந்தாலும் அவர்களுக்குள்ளும் சில ஆழமான எண்ணங்கள் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்கின்றது. அதை எப்பொழுதும் அவர்களால் தெளிவாக வெளிப்படுத்திவிட முடியாது. சில நாட்களாகவே உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் பனிமூட்டம் போல சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக அதை பேசிக்கொள்ளாமல், பிரச்சனை இருக்கிறது என்பதனையும் வெளியில் சொல்லாமல் நாட்கள் அப்படியே நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் உன்னுடைய மனதிற்குள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்கின்றது. அது என்னவென்றால், இது எதனால் இப்படி சென்று கொண்டிருக்கின்றது, இந்த பிரச்சனையை நிச்சயமாக முடிக்க வேண்டும், எதற்காக நாம் இப்படி இருக்கிறோம் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் உன் துணையிடமிருந்து இந்த செய்தி வந்திருக்கின்றது. நீ இப்படி எப்பொழுதும் மனதிற்குள் வேதனையோடு இருக்கும் பொழுதும், உன் துணையை நினைத்து மனவாட்டத்தில் இருக்கும் பொழுதும் உன்னுடைய துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ இங்கே இப்படி நினைக்க உன் துணை அவர்களின் மனதில் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் வராகி அம்மா நான் அவர்களை கண்டு அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை அறிந்து கொண்டேன். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதலில் வெளிப்படையாக பேசி தீர்க்க வேண்டும். அப்படி தீர்க்க முடியவில்லை, இது போன்று தீர்த்து கொள்வதற்கான மனப்பக்குவம் இல்லை என்றால் அந்த பிரச்சனையை அப்படியே மூடிவிட வேண்டும். மாறாக அதையே போட்டு மனதிற்குள் அழுத்தம் கொண்டதுதான் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைக்கு காரணம். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இல்லாமல் சில நடவடிக்கைகள் உனக்குள் மாற்றங்களை கொண்டதுதான் உன் துணையினுடைய இந்த நிலைக்கு முக்கியமான காரணம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அதனை வெளிப்படையாக கேட்க முடியாமல் தவிக்கின்றார்கள்.
ஏனென்றால் செய்கின்ற செயல்களில் நாம் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டுவிட்டால் அது அவர்களை சந்தேகிப்பதாக மாறிவிடுமோ, நாம் கேட்கின்ற கேள்வி தவறாக போய் சேர்ந்து விடுமோ என்கின்ற பயத்தினால்தான் உன்னுடைய துணை உன்னிடத்தில் அந்த கேள்வியை கேட்காமல் இருந்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது சந்தேகம் சிறு துளியளவும் இல்லை. நடப்பது என்னவென்று நம்மிடத்தில் வெளிப்படையாக சொல்லாமல் இவர்கள் இருப்பதற்கு காரணம் என்னவென்றுதான் யோசிக்கின்றார்கள். நாம் இவர்களிடத்தில் இத்தனை காலமும் உண்மையாக இல்லையா? இவர்களின் கஷ்டங்களை நாம் பகிர்ந்து கொள்ளவில்லையா? இவர்களுக்கு ஒன்று என்றால் நாம் ஓடிச் சென்று முன்னால் நிற்கவில்லையா? இவர்களுக்காகத்தானே நாம் வாழ்கின்றோம். நமக்கென்று யார் இருக்கின்றார்கள்? இவர்கள் மட்டும்தானே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் நம்மிடத்திலேயே இது போன்று என்ன கஷ்டங்களாக இருந்தாலும் அதை மறைக்கலாமா? இப்படி மறைக்க மறைக்க நமக்கும் வாழ்க்கையில் எந்த பிடித்தமும் இல்லாமல் போய்விடுகின்றதே, யாருக்காக நாம் வாழ்கின்றோம் என்பதை தெரியாமல் போய்விடுகின்றதே என்று எண்ணி உன்னுடைய துணையானது அங்கே வருத்தம் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்னவென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டுபிடிக்க முடியும் என்றும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. பேசுவதற்கு மனமில்லாமல் கேட்பதற்கும் நேரமில்லாமல் அவர்கள் அப்படியே இருந்து விட்டார்கள். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இருவரும் விழி பிதுங்கிக் கொண்டிருந்த நேரம்தான் இந்த வராகி இன்று உனக்கு இந்த செய்தியினை தந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அன்பு என்பது அங்கே அதிகமாக பெருக்கெடுக்கும் பொழுது சில நேரங்களில் புரிதல் என்பது மோதலாகி விடுகின்றது. புரிதல் என்பது இல்லாமல் போவதற்கு காரணம் சில விஷயங்களை அவர்களே சொல்லி இருக்கலாமே, நாம் ஏன் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான். இப்படி தான் நினைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லையே, தான் நினைத்தது போல அவர்கள் இல்லையே என்று நினைப்பதுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாகி விடுகின்றது. அதுபோல இன்று உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில ஒளிவு மறைவுதான் காரணமாகிவிட்டது. என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்த கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்ததை நாம் இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் இருக்க வேண்டும்.
வாழ்க்கை துணை என்பது எந்த கஷ்டத்தையும் உன்னோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லவா? கஷ்டமாயினும் உனக்கு அவர்கள்தான் உதவி செய்ய வேண்டும். சந்தோஷமாக இருந்தாலும் அவர்கள்தான் உன்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் வாழ்க்கை என்றிருக்கும் பொழுது எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் இனிமேலாவது தெரிந்து கொண்டு யாருக்கும் நாம் எப்பொழுதும் எந்த விதத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் மறைத்து பேசி அவர்களிடத்தில் அவப்பெயரை எடுத்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன் துணையின் மனதில் இது நீண்ட நாட்களாகவே மறைந்து கிடக்கின்றது. அது என்னவென்றால், சில விஷயங்கள் நீ நேரடியாக அவர்களிடத்தில் வெளிப்படையாக சொல்லாமல் வேறு யார் மூலமாகவோ தெரிந்து அந்த விஷயம் இவர்கள் செவிகளுக்கு வந்து சேர்கின்றது. அதாவது எந்த விஷயத்தை நீ செய்தாலும் அது இவர்கள் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விடுகின்றது. அப்படி யாரோ ஒருவர் மூலமாக வந்து சேர்கின்ற விஷயங்கள் இவர்கள் மனதை வேதனைப்படுத்துகின்றது. நாம் அதனை தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது நமக்கும் நம் துணைக்கும் இடையில் இருக்கின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று மற்றவர்கள் நினைப்பார்களோ என்கின்ற கவலையும் உன்னுடைய துணைக்கு இருக்கின்றது. அதனால் சற்று ஆற அமர்ந்து இருவரும் ஒன்றாக பேசி சில முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது இருக்கின்றது. மனதிற்குள் இருப்பதை ஒளிவு மறைவில்லாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை உன்னுடைய துணைக்கு சேர்த்து கொடுத்து வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் யார் என்ன புரிந்து கொண்டாலும் நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் மனதில் இருந்தால் போதாது. எப்பொழுதும் ஒன்று போல இருக்க தெரிய வேண்டும். இப்பொழுது என் வாக்கினை கேட்டவுடன், ஆமாம் தாயே, நான் இனிமேல் என் துணையிடத்தில் எதையும் மறைக்க மாட்டேன், நான் நல்லபடியாக வாழ்வேன் என்று சொல்லிவிட்டு இரண்டு நாட்களில் இதை மறந்துவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு சென்றுவிடக்கூடாது. வாழ்க்கை துணை என்றால் யார் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று வேறு யாருடைய பேச்சினையும் கேட்டு நீ எந்த ஒரு காரியத்தை செய்து உன் துணையை மனதை வேதனைப்படுத்தினாலும் சரி, நாளை உனக்கு ஒன்று என்றால் உனக்காக ஓடி வர வேண்டிய கட்டாயம் உன் துணைக்கு மட்டும்தான் இருக்கின்றது. வேறு யாருக்கும் அந்த கட்டாயம் ஏற்பட போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நமக்காக இருக்கின்ற துணை உன்னை பற்றி உன் மீது அதிக அன்பு வைத்து ஏக்கம் கொண்டு நிற்கின்றது. அந்த அன்பிற்கு நீ பாத்திரமாக மாற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களின் பேச்சினை கேட்டு அவர்களின் மனதிற்கு வேதனையை கொடுத்து விடாதே. உன் துணையின் மனதில் உன்னை பற்றிய அன்பு முன்பு இருந்ததை விட இப்பொழுது அதிகமாகி இருக்கின்றது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன் துணையோடு இனிமேல் வாழப்போகின்ற நாட்களை மட்டுமே நீ எண்ணி சந்தோஷம் அடைய வேண்டும். எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்காக மாறும் நேரம் வந்துவிட்டது. இனியும் யாருக்காகவும் எதற்காகவும் உன் துணையிடத்தில் தேவையில்லாத எந்த ஒரு சச்சரவுகளும் தேவையில்லை. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தது மிகவும் அற்புதமானது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இழந்து விட்டால் மீண்டும் தேடினாலும் கிடைக்காது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.